Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இந்த இரண்டு பொருட்கள் உடலில் உள்ள கொழுப்புகள் மற்றும் புழுக்களை வெளியேற்றும் என தெரியுமா? உடலில் இயற்கையாகவே கொழுப்புகள் உற்பத்தி செய்யப்படும். இந்த கொழுப்புகள் தான் ஆற்றலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் எப்போது ஒருவர் உடலில் உணவுகள் மூலம் கொழுப்புகளின் அளவு அதிகமாகிறதோ அப்போதே உடலின் இயக்கம் பாதிக்கப்படுவதோடு ஆற்றலும் குறைய ஆரம்பிக்கும். ஒருவருக்கு மன அழுத்தம் மற்றும் வயிற்றில் புழுக்களின் அளவு அதிகமாக இருந்தால் உணவுகளின் மீது ஆவல் அதிகரிக்கும். எப்போது ஒருவர் அதிக அளவு இனிப்பு உணவுகளை உட்கொள்கிறாரோ அவரது உடலில் சளியின் அளவு அதிகரித்து புழுக்கள் பெருகுவதற்கு ஏற்ற சூழ்நிலை உருவாகும். இந்த சூழ்நிலையில் பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சிகளும் பெருக ஆரம்பிக்கும். எனவே ஒவ்வொருவரும் தங்களது உடலில் தேங்கும் கொழுப்புகளை கரைத்து புழுக்களின் பெருக்கத்தை குறைக்கும் முயற்சியில் அடிக்கடி ஈடுபட வேண்டியது அவசியம். இந்த வீடியோவில் அதற்கான ஒரு அற்புத வழி குறித்து காணலாம். தேவையான பொருட்கள்: ஆளி விதை 100 கிராம், உலர்ந்த கிராம்பு 10 கிராம். செய்முறை: முதலில் ஆளி விதை மற்றும் உலர்ந்த கிராம்பை மிக்சியில் போட்டு பொடி செய்து கொள்ள வேண்டும். பயன்படுத்தும் முறை: ஒரு டம்ளர் நீரில் 2 டேபிள் ஸ்பூன் அரைத்த பொடியை சேர்த்து கலந்து தினமும் குடிக்க வேண்டும். இப்படி தினமும் காலை உணவின் போது ஒரு டம்ளர் குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
TV.com.
குறிப்பு: இன்னும் சிறப்பான பலன் கிடைக்க தொடர்ச்சியாக 3 நாட்கள் இந்த பானத்தை குடிப்பதோடு 3 நாள் இடைவெளி விட்டு பின் மீண்டும் 3 நாட்கள் குடிக்க வேண்டும். இப்படி செய்வதால் முதல் ஒரு மாதத்தில் உடல் சுத்தமாகவும் நச்சுக்கள் இன்றியும் புழுக்கள் இன்றியும் இருப்பதை உணரலாம். மனதில் கொள்ள வேண்டியவை: எப்போதும் உடலை சுத்தம் செய்யும் முயற்சியில் ஈடுபடும் போது குடிக்கும் நீரின் அளவை அதிகரிப்பதோடு ஜூஸ்களை அடிக்கடி பருக வேண்டும். அதோடு ஜங்க் உணவுகள் மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.